எனக்கு அருமையானவர்களே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலும் உங்கள் ஒருவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன், இந்த நாளில் நீங்கள் சுகமாக இருப்பீங்கன்னு. இது ஒரு நல்ல காலை வேளை, ஒரு நல்ல புதிய நாள். இந்த நாளிலும் தேவன் நமக்கு அற்புதம் செய்கிறார். இந்த நாளும் உங்களோட வாழ்க்கையிலே அற்புதங்களை, அடையாளங்களை கர்த்தர் செய்வார். சிலர் இந்த காலை வேளை எழும்புற நேரம் உங்களோட வாழ்க்கையிலே கவலைகளோடு, போராட்டங்களோடு, பாரங்களோடு, யோசனையோடு நீங்கள் எழும்பியிருக்கலாம். இந்த புதிய காலை வேளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நம்புகிறேன். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆமென். ஹார்வெஸ்ட் மிஷன் சர்ச் சார்பாகவும் Voice of Harvest Harvest Mission YouTube சார்பாகவும் நான் உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிதான காரியங்களை செய்வார். ஆமென். தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு சத்தியத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனங்களிலே, அதாவது புறம்பான மனுஷன் அவன் அழிந்து போனாலும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதுஅடைகிறான். அதனால அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் அதிகமான கனமகிமை உண்டாக்கும் என்று பவுல் சொல்லுகிறார். நிறைய காரியங்களை பார்த்தோம். அதாவது என்னத்துக்கு சொல்லுகிறார், ஏன் சொல்லுகிறார் என்று பார்த்தோம். இன்றைக்கு தான் நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னாலும் பிரியமானவர்களே, பவுல் நிறைய பிரச்சனைகளை பதில் சொல்லித்தான் அதை எழுதுகிறார். அதாவது இந்த புறம்பான மனுஷனிலே போராட்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள். அதே அதிகாரம் நாலாம் அதிகாரம் ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நெருக்கங்கள், துன்பங்கள், கைவிடப்படுதல், மனமடிவாக்குதல், கலக்கம், இவைகள் வார நேரம் இன்னைக்கு அத்தனையும் கிறிஸ்தவர்கள் சோர்ந்து போகிறார்கள், பலன் இல்லாமல் போகிறார்கள், மாம்சத்திலே தீர்மானங்களை எடுக்கிறார்கள். ஆகவேதான் பவுல் சொல்றார், வெளி வெளிப்படையான வெளியரங்கமான மனுஷனை விட்டுவிட்டு உள்ளான மனுஷனிலே பலனடையுங்கள். அப்பொழுது இந்த பிரச்சனைகள் உங்களை ஜெயிக்க முடியும். இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்களும் ஒரு நல்ல கிறிஸ்தவரை போல, இயேசுவை போல மாற முடியும்னு பவுல் சொல்லுகிறார். நாங்கள் ஐந்து காரியங்களை பார்த்தோம். முதலாவது நாங்கள் பார்த்தோம் எப்படி உள்ளான மனுஷன் பலனடைய முடியும். முதலாவது நம்முடைய உள்ளான ஜீவியத்தை பரிசுத்தமாய் காக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை யாரும் தரிசிக்க முடியாதுன்னு பார்த்தோம். ரெண்டாவது பார்த்தோம், பவுல் அதே அதிகாரம் சொல்கிறார், விசுவாசித்தேன் ஆனால் அதனால் நான் பேசுகிறேன். ஆகவே உங்கள் உள்ளார்ந்த மனுஷன்ல நீங்கள் பலனடைந்து வெளியே வருகிற போராட்டங்கள் ஜெயிக்கணும்னா ரெண்டாவது விசுவாசம் நமக்கு தேவை. மூன்றாவது முக்கியமான காரியம் பார்த்தோம், இதுவரை செய்த எல்லாவற்றுக்கும் சோத்திரம் செய்வோம், சோத்திரம் செலுத்துவோம். இப்ப இருக்க பிரச்சனையை பார்த்து பார்த்து ஓடுறதை விட இதுவரை கர்த்தர் செய்த எல்லாவற்றுக்கும் நன்றி சோத்திரம் சொல்லுங்கள். சோத்திரங்கள் சொல்லுகிற நேரம் அநேக சோத்திரத்தில் கர்த்தருடைய கிருபை பெறுகிறது என்று பவுல் சொல்லுகிறார். ஆமென். நாங்கள் நாலாவது பார்த்தோம், ஒரு முக்கியமான காரியத்தை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் பார்த்தோம், கர்த்தருடைய வார்த்தையிலே ஒரு மனிதன் வாழுகிற போது, கர்த்தர் வார்த்தையிலே ஒரு மனிதன் ஜீவிக்கிற போது, அவன் வளர்கிற போது, அவன் உள்ளார்ந்த மனுஷன் பலனடைவான். அதான் பவுல் பேதுரு சொல்றார், ரெண்டு பேர் ஒன்று ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரத்தில், நீங்கள் புதிதாய் பிறந்த பிள்ளைகளைப் போல களங்கமில்லாத ஞானவச திருவசனமாய ஞானப்பால் மேல் வாஞ்சையாயிருங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே கர்த்தர் வார்த்தையில வளர்றவர்கள் ஜெயிப்பார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், யோவான் பதினஞ்சு ஏழு சொல்லப்படுது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவதுவோ அது செய்யப்படும். அது மாத்திரமில்லை, ஏசாயா கடைசி ரெண்டு மூணு அதிகாரங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், கர்த்தர் வார்த்தை எப்படி இந்த பனி பூமியை நினைத்து விதையை முளைக்க பண்ணி அது பூத்து காய்த்து பனி கொடுத்து எப்படி போகிறதோ அதே போலதான் கர்த்தருடைய வார்த்தையும் மனிதர்களுக்குள்ளே மாற்றங்கள் உண்டு பண்ணும். ஆகவே இந்த நாட்களிலே உள்ளார்ந்த மனுஷர் பலனடையணும் என்றால் கர்த்தர் வார்த்தையில பலனடையணும் பார்த்தோம். ஐந்தாவது நாங்கள் பார்த்தோம், ஐந்தாவது முக்கியமான காரியத்தை பார்த்தோம், கர்த்தருக்கு காத்திருப்போம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் சொல்லப்படும், கர்த்தர் காத்திருக்கிறவர்கள் கழுகுகளைப் போல புது பலன் அடைவார்னு பார்த்தோம். நேரம் எடுங்க, தனிப்பட்ட ரீதியா குடும்பத்திலே பிள்ளைகளாக உபவாசத்தோடு கர்த்தரை காத்திருப்போம். காத்திருக்கிறவர்கள் பலன் அடைவார்கள். கர்த்தர் காத்திருக்கிறவர்கள் முகங்கள் வெட்கப்படுவதில்லை. கர்த்தரை காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் நாங்கள் பார்த்தோம். ஆமென். இன்றைக்கு அதோடு சேர்த்து இந்த காலையிலே நான் ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரத்திலே ஒரு முக்கியமானவரை நான் உங்களுக்கு சொல்லித்தரப் போகிறேன். அன்னாளை பற்றி நான் உங்களோட பேச போகிறேன். அன்னாளுடைய கணவன் உங்களுக்கு தெரியும். அவன் ரெண்டு பெனின்னாள் அன்னாள் என்று ரெண்டு பேரை திருமணம் முடித்திருந்தான், எல்கானா. ஆனால் பெனினாளுக்கு பிள்ளைகள் இருந்தது, அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லை. வேதம் சொல்றது கர்த்தரே அவருடைய கற்பத்தை அடைத்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அன்னாளுடைய வாழ்க்கையிலே சோர்வுகளும் பலவீனங்களும் அதரியங்களும் கவலைகளும் கண்ணீரும் அவமானம், வெளியே போக முடியாது, யாரோடையும் பேச முடியாது, துக்கம். ஏனென்றால் மற்ற பிள்ளைகளை தூக்கி விளையாடுற நேரம் தனக்கு ஒரு பிள்ளை இல்லையே என்ற வேதனை. இன்றைக்கு பிள்ளை இல்லாமல் பல பேர் இருக்கிறார்கள். இதை நீங்கள் யாரும் பார்த்து கொண்டிருக்கலாம். அவர்களுடைய வேதனை மகா பெரிய வேதனை. அன்றைக்கு ஒரு சகோதரி சொன்னாங்க, எப்படியாவது ஒரு பிள்ளையாவது வாங்கியாவது நான் வளர்க்க வேண்டும் என்று. தேவ பிள்ளைகளே, இந்த காலத்திலே அப்படிப்பட்ட வேதனையோடு இருக்கிற தாய்மார் அநேகராய் இருக்கிறார்கள். அன்றைக்கு அன்னாள் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாள். அவள் யாரிட போறன்னு தெரியாது, எங்க போறன்னு தெரியாது. ஆனா கணவன் நல்லவனாயிருந்தான், புருஷன் அவளை நேசித்தான், இவளை கொடுக்கிறவள் அதிகமாய் கொடுத்தான். அவன் சொன்னான், உனக்கு நான் எல்லாமாய் நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே. எல்கானா நன்றாய் நேசித்தான். ஆனால் அந்த இடத்தை நிரப்ப முடியவில்லை, அன்னாளால் முடியவில்லை. அன்னாள் பழமையாய் அவள் சீலோவாமுக்கு ஆராதனைக்கு போவாள், சாவைக்கு போவாள், ஒவ்வொரு வருஷம் போய்கொண்டிருக்கிறாள். ஆனால் ஒரு நாள் கூட மாற்றம் இல்லை, ஒரு நாள் கூட மாற்றம் இல்லை. அன்றைக்கு ஒரு நாள் அவள் ஆலயத்துக்கு போகிறாள். அவள் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு போகிறாள் நான் நினைக்கிறேன், ஒரு விசுவாசத்தில் போகிறாள் நினைக்கிறேன். ஆமென். அவள் ஆண்டவர் சமூகத்தில் போயிருந்து கண்ணீர் விட்டு அழுது ஜெபிக்கிறாள். ஆண்டவரே, எனக்கு ஒரு பிள்ளை இல்லை, நீ எனக்கு ஒரு பிள்ளையை தருவீரானால் அந்த பிள்ளையை நான் உமக்கே கொடுப்பேன். அவன் உமக்காக நல்ல நசரேனா இருப்பான், அவன் அவன் உமக்காகத்தான் அந்த பிள்ளை, நீ எனக்கு கொடுப்பீரானா அவனுக்கு திரும்ப கொடுப்பேன் என்று சொல்லி அவள் ஒரு ஒரு வெறித்தவர்களை வெறித்தவர்கள் எப்படி இப்ப குடித்து வெறியோடு இருக்கிற எப்படி பேசுவார்களோ அப்படி சத்தம் பெறவில்லை. ஆனால் உதடுகள் கண்ணீரினாலும் வேதனையினாலும் பாரத்தின் உச்சத்தாலும் கவலையின் உச்சத்தாலும் வெம்பி வெப்பிசாரத்தாலும் அழுது கொண்டே இருந்தாள். அவங்களுக்கு தெரியுமா, அங்கிருந்த அந்த போதரு ஏலிக்கு கூட அதை மதிக்க இல்லாம போய்விட்டது. அவள் சொல்றாள், எவ்வளவு நேரம் நீ வெறித்திருப்பாய், கொஞ்சமாவது உன் வெறியை விடு. அப்பொழுது அவள் சொல்றாள், ஐயோ நான் அப்படிப்பட்ட ஆள் பெண் இல்லை, நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, நான் என்னுடைய இருதயத்தை ஊற்றி விட்டேன். தமிழிலே அழகாக சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு தேவை, இன்றைக்கு நாம் அநேக தாய்மார் அநேக தகப்பன்மாரை பார்க்கிறோம், அநேகரை பார்க்கிறோம். இன்றைக்கு மனிதர்களை நாடித்தான் போகிறார்கள். இங்கே போனால் அப்படி நடக்கும், அங்கே போனால் அப்படி நடக்கும், இது நடந்தால் அது நடக்கும் என்று சொல்லி எல்லாரும் இந்த இயற்கையை சூழ்நிலையை மனிதர்களை நம்பி போகிறார்கள். ஆனால் அன்னாள் அன்றைக்கு தன்னுடைய உள்ளத்தில் உள்ளதெல்லாம் ஊற்றி விட்டார். தன்னுடைய கவலைகளை ஊற்றி விட்டார், அவமானங்களை ஊற்றி விட்டார், வேதனைகளை ஊற்றி விட்டார். அவளை பற்றி மனிதர்கள் பேசிய வார்த்தைகள், அவருடைய அவருடைய சக்கலத்தை அவருடைய அடுத்த சகோதரி பெனின்னாள் பேசிய வார்த்தைகள், அவள் உடைக்கப்பட்ட உடைவு வேதனைகளை அவள் தேவ சமூகத்தில் ஊற்றி விட்டாள். வேதம் அழகாய் சொல்லுது. நீங்க வாசித்து பாருங்க, முதலாம் அதிகாரம் வசனத்தை பாருங்க. அவள் கர்த்தருடைய சமூகத்தில் இருதயத்தை ஊற்றி விட்டபடியால் அவள் அப்புறம் போய் துக்கமாய் இருந்ததில்லை, அவள் போஜனம் பண்ணி புசித்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன அர்த்தம்? தேவ சமூகத்தில் காத்திருந்து கர்த்தரிட்ட கண்ணீரை, வேதனைகளை, உபத்திரவங்களை, பாடுகளை எல்லாமே சொல்லி அவர்கிட்ட காத்திருக்கிறவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் பலனடைவார்கள். ஆமென். அவர்கள் அப்புறம் கவலை அறிக்கதில்லை. இவ்வளவு காலம் சர்ச்சுக்கு போய் வந்தவள், இவ்வளவு காலம் சீலோவாமிலே ஆலயத்துக்கு போய் வந்தவள் ஒரு நாள் கூட இப்படி செய்யவில்லை. மொத்த முதல் தன் உள்ளத்திலே அவள் தேவ சமூகத்திலே நீங்க பாருங்க, அவள் காத்திருந்து ஜெபிக்கிறது மட்டுமில்லை, கர்த்தரை விசுவாசித்தாள். கர்த்தரை விசுவாசித்தாள். ஆண்டவன் ஜெபத்தை கேட்டார், எனக்கு ஒரு பிள்ளையை தருவார், ஆகவே அந்த பிள்ளையை நான் அவருக்கு கொடுப்பேன் என்று அவள் நம்பினாள். அதுக்கு பிறகு அவள் போய் சந்தோஷமா இருந்தாள். ஆமென். உங்களுக்கு என்ன நடந்தது தெரியுமா? ஆண்டவர் அழகான பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். ஆமென். கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கிற போது தாவீது சொல்றாரு, நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும்? வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்து எனக்கு ஒத்தாசை வரும். அவர்தான் எனக்கு ஒத்தாசை கொடுக்கிறவர், அவர்தான் என் கண்ணீரை துடைக்கிறவர், அவர்தான் என் வேதனைகளை அறிந்திருக்கிறார், அவர்தான் எனக்கு ஆறுதலை தருகிறவர், அவர்தான் என்னை தேற்றுகிறவர். யார் என்னை கைவிட்டால் அவர்தான் என்னை கைவிடாதவர் என்ற பெரிய எதிர்பார்ப்போடு அவள் தன்னுடைய உள்ளத்தில் ஊற்றி விட்ட போது, கர்த்தரை பார்த்து அவள் விசுவாசித்த போது துக்கமாய் இருந்ததில்லை. ஆமென். தேவ பிள்ளைகளே, அவன்தான் பின்னால் ஒரு பெரிய வல்லமையான நியாயாதிபதியா, ஒரு ஆசாரியனா, ஒரு ராஜாவா கூட நம்ம சொல்லலாம். சாமுவேலை கர்த்தர் வல்லமையானவனாய் மாற்றினார். ஆமென். ஒரு தாய் தேவ சமூகத்தில் பாரப்பட்டு அமர்ந்திருக்கிற போது, அந்த பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார் என்பது உண்மை. எனக்கு அருமையான தாய்மாரே, நீங்கள் யாரா இருந்தாலும் நீங்கள் கர்த்தர் சமூகத்துல காத்திருங்க, நீங்கள் கர்த்தர் சமூகத்துல அமர்ந்திருங்க. உங்க உள்ளான மனுஷனும் பலனடைவான். அது மட்டுமில்லை, உங்களுடைய காத்திருப்பு உங்கள் பிள்ளைகள் உங்கள் குடும்பத்துல அற்புதங்களை கொண்டு வரும் என்பதில் ஒரு எந்த மாற்றமும் இல்லை. ஆமென். அன்னாள் தேவ சமூகத்தில் இருதயத்தை ஊற்றி விட்டபடியால் கர்த்தர் அவள் ஜெபத்தை கேட்டார். இன்னைக்கு மனிதன்கிட்ட போய் கவலையை சொல்லி வேதனைகளை சொல்றது அவர்கள் ஊர் தூற்றுகிறார்கள். நம்முடைய கதையை வாங்கி அதை ரெண்டு நாளாய் பத்தாக்கி இன்னொரு இடத்த சொல்லுகிறார்கள். நம்பிக்கை இல்லாத மனிதர்கள், நம்ப முடியாத உலகம். ஆனா உங்களை நம்பக்கூடிய ஒருவர் இருக்கிறார், உங்களை விசுவாசிக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார், உங்களை அறி அறிந்திருக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர் சொல்ற வாமகளே வாமகனே என்று உங்களை அழைக்கிறார். அவர் சமூகத்தில் அமர்ந்திருங்க. உங்க உள்ளான மனுஷன் எவ்வளவு பிரச்சனைகளையும் தாங்க, எவ்வளவு வேதனைகளையும் தாங்க, எவ்வளவு அவமானங்களையும் தாங்க, எவ்வளவு சகிப்புகளையும் சகித்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். காத்திருங்க. அதோடு கூட பதிலையும் ஆண்டவர் தருவார். ஆமென். அவர் செய்ய நினைத்து ஒரு நாளும் தடைப்படாது. ஹல்லேலூயா. இதை பார்க்கிற தேவ பிள்ளைகளை கொஞ்ச நேரமா இருந்தாலும் நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோட பேசியிருப்பார் என்று. ஆமென். நீங்கள் தேவ சமூகத்துல காத்திருக்கிற நேரம் புது பலனை கர்த்தர் தருவார். நேற்று பார்த்தோம், தேவ சமூகத்துல காத்திருக்கிற புது அடைவார்கள். இன்றைக்கு அன்னாள் தேவ சமூகத்துல காத்திருந்து இதற்கு உள்ளதெல்லாம் ஊற்றி விட்ட போது புது பலன் மாத்திரமல்ல, ஜெபத்துக்கு பதிலையும் கர்த்தர் கொடுத்தார். ஆமென். நீங்களும் இதுவரைக்கும் தேவ காத்திருக்கவில்லையா? மனுஷன் சொல்லி அவமானப்பட்டு கொண்டிருக்கீங்களா? வேதனைப்பட்டு, என்னை விசாரிக்க யாரும் இல்லை, என்னை கேட்க யாரும் இல்லை, என்னை புரிய யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். நான் உனக்கு சொல்லுகிறேன், உன்னை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் இன்றைக்கு உன்னை அழைக்கிறார். இன்றைக்கே போய் காத்திரு. ஆண்டோடு சொல்லு, உன் கவலைகளை சொல்லுங்கள், எல்லா பாரங்களையும் சொல்லுங்கள், எல்லா வேதனைகளையும் சொல்லுங்கள். நிச்சயமாய் அந்த தெய்வம் பதில் தர வல்லவராய்க்கிறார். ஏன் தெரியுமா? அவர் ஜெபத்தை கேட்கிறவர், அவர் அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. ஒரு நிமிடம் நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். நீங்கள் இந்த நேரத்தில் ஆண்டவரே, அன்னாளை போல உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து என்னுடைய கவலைகளை ஊற்றி விடுகிற ஒரு நல்ல தாயா, ஒரு நல்ல மனிதனாய், மனுஷியா என்னை மாற்றும், நானும் அமர்ந்திருக்கட்டும் என்று உணர்வீங்கன்னு சொன்னார். கண்களை மூடுங்கள், உங்களுக்கு ஆச்சரிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளையில உம்முடைய பிள்ளைகள் மேலே மகிமையின் வல்லமை கடந்து வருவதாக, ஒரு விடுதலை கடந்து வருவதாக. ஆண்டவரே, கர்த்தர் காத்திருக்க புதுபலன் அடைவான்னு சொன்னபடி ஆண்டவர் இன்றைக்கு அன்னாள் காத்திருந்து புதுபலன் அடைந்து ஜெபத்துக்கு பதிலையும் பெற்றுக் கொண்டது போல உம்முடைய பிள்ளைகளும் ஆண்டவர் உணர்த்தப்படுறவங்க, இவ்வளவு காலம் மனிதர்கிட்ட போய் அங்கே மிஞ்சி அலக்கழிஞ்சு தெரிஞ்சு ஆண்டவரை நம்பாம இருந்திருந்தா இன்றைக்கு உணர்த்தப்படுவார்களா இருந்தா இன்றைக்கே காத்திருக்கட்டும். அவருடைய வீடுகளில் பதில் இன்றைக்கு வருவதாக, ஜெபத்துக்கு பதில் வருவதாக, அவருடைய கண்ணீருக்கு பதில் வருவதாக, உபத்திரவங்கள் நீங்குவதாக, தீராத வியாதிகள் நீங்குவதாக, ஆண்டவருடைய ஆவியானவர் ஆறுதலை கொடுப்பீராக. ஆண்டவருடைய இருதயங்கள் காயம் கட்டப்படுவதாக. ஆண்டவரே, இப்பொழுது ஒரு சமாதானம் கடந்து வரும்படி நான் ஜெபிக்கிறேன். நீங்க அற்புதங்களை கொண்டு வரதுக்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த வார்த்தை மேல கிரியை செய்யட்டும், அவர்களும் காத்திருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும் ஆண்டவரே. இயேசுவின் நல்ல நாமத்திலே ஒப்பு கொடுத்து ஆசீர்வதி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க இந்த இந்த சேனல்ல இன்றைக்கு தான் முதல் முதல் வாரீங்கன்னா உங்களுக்கு இந்த செய்தி பிரயோஜனமா கர்த்தர் பேசியிருந்தா நீங்க உள்ளுக்குள்ள போய் கமெண்ட் பண்ணுங்க. இது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்க முதல் முதல் அதை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாளை நாளும் நாங்கள் சந்திக்க முடியும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.